அனைவருக்கும் வணக்கம். பட்டுப்பாவாடைங்க எப்படி வெட்டுறதுன்னு பார்க்கலாம். ஃபுல் லென்த்து 32.5, பாடி லென்த்து 10.5. இப்போ வந்து இந்த 32.5ல் 10.5 கழிச்சோம் அப்படின்னா நமக்கு 22 வருதுங்க. ஸ்டிச்சிங்க்கு ஒரு அரை இன்ச்சு சேர்த்திட்டோம் அப்படின்னா 22.5 வச்சுக்கலாம். இப்போ வந்து இந்த பாவாடை கிளாத்தில் வந்து ஃபுல் லென்த்துக்கு நம்ம 22.5 வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு 5 இன்ச்சு வச்சுக்கலாங்க டக் அடிக்கிறதுக்கு. இப்போ 5 இன்ச் அப்படின்னா மடிக்கும் பொழுது நமக்கு 2.5 இன்ச்சு கீழே பாவாடை டக் அடிக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் நம்ம குழந்தைங்க வளர்ந்ததுக்கப்புறம் பிரித்து விடுறதுக்கு வசதியாக இருக்கும். அப்போ வந்து 32.5ல் நம்ம 10.5 இன்ச் போக 22 இன்ச் ஃபுல் லென்த் வச்சுட்டு அரை இன்ச்சு சேர்த்தி வச்சுருக்குறோம். இப்போ வந்து நம்ம பாவாடைக்கு 22.5 ப்ளஸ் ஒரு 5 இன்ச்சு டக் அடிக்கிறதுக்குங்க. அப்போ நமக்கு ஃபுல் லென்த் வந்து 27.5 வருதுங்க. பாவாடைக்கு மட்டும் 27.5 இன்ச் வச்சு வெட்டிக்கலாங்க. வெட்டிட்டு இது வந்து ரொம்ப குட்டி பொண்ணு, கொஞ்சம் பெரிய பொண்ணாக இருந்தால் இது நம்ம வெட்ட தேவையில்லை. இந்த லென்த் ஃபுல் லென்த் எவ்வளோ இருக்கோ அதை அப்படியே நம்ம டக்கு அடிச்சுக்கலாம். இது வந்து ரொம்ப சின்ன குழந்தை அப்படிங்கிறனால ஒரு 5 இன்ச் மட்டும் உள்ளே டக் பிடிச்சிட்டு பேலன்ஸை நம்ம வெட்டிட்டோம். இப்போ வந்து பாடி கிளாத் வெட்டிக்கலாங்க. பாடியோட அளவு பார்த்திங்கன்னா ஃபுல் லென்த்து 10.5, செஸ்ட்டு வந்து 20, ஹிப்பு 19.5ங்க. இப்போ கீழே வந்து தைக்கிறதுக்கு கொஞ்சம் விட்டுக்கலாம், அளவு 10.5 இன்ச் வச்சுக்கலாங்க. இப்போ ஷோல்டர் வந்து 10 இன்ச்சு வருதுங்க. ஷோல்டர் 10, அதுக்கு வந்து நம்ம 2 இன்ச் வைக்கிறோங்க. கழுத்தோட அகலம் 2 இன்ச் வச்சுட்டுங்க. அப்புறம் அந்த ஷோல்டர் மீதி வந்து இந்த ஷோல்டருக்கு உண்டான அளவு வந்து 3 இன்ச் வருங்க. நம்ம இது வந்து நம்ம அடித்து திருப்ப போகிறதில்ல, அப்படியே சும்மா மடிக்க தான் போகிறோம். கழுத்தை சுற்றி கையை சுற்றி மடித்து தான் தைக்க போகிறோம். அதனால் கழுத்துக்கு 2 இன்ச்சு, ஷோல்டர் 3 இன்ச்சு விட்டுருக்குறோம். அப்புறம் ஃபுல் லென்த்து வந்து பார்த்திங்கன்னா 10.5 இன்ச்சுங்க. இப்போ ஃப்ரண்ட்டுக்கு வந்து நெக்கு இறக்கம், கழுத்தோட இறக்கம் வந்து பட்டு பாவாடைக்குள்ள சட்டைக்குண்டான இறக்கம் வந்து 4 இன்ச்சுங்க. அப்போ அதிலிருந்து ஒரு அரை இன்ச்சு இறக்கி பாடி தட்டில் வச்சுக்கலாம். அப்போ ஃப்ரண்ட் நெக்கு 4.5, ஹாம் ஹோல் 4.75 வச்சு செஸ்ட் அளவு வந்து பார்த்திங்கன்னா 20 இன்ச் கொடுத்துருக்குறாங்க. அப்போ 20ல் நம்ம ஒரு ப்ளஸ் 2 பண்ணால் போதும். நான் 3 வச்சுருக்கிறேன், அவங்க கொஞ்சம் லூஸாக கேட்டிருக்குறாங்க. அப்போ 3 இன்ச்சு சேர்த்திருக்கிறேன். அப்போ 20 ப்ளஸ் 3னா 23 வரும். அதில் பாதி வந்து 11.5, 11.5ல் பாதி 5.75. நாலாக மடித்து போடும் பொழுது நமக்கு 5.75 செஸ்ட் அளவு 5.75 வருதுங்க. 5.75 வச்சுட்டு அதுலேருந்து ஒரு 1.25 இன்ச் விட்டு நம்ம ஸ்ட்ரைட்டாக வெட்டிக்கலாம். இதில் வந்து நம்ம ஹிப் அளவெல்லாம் தேவையில்லை. ஏன்னா நம்ம ஹிப்புக்கு வந்து அந்த டாட் பிடிக்கும் பொழுது கம்மி ஆயிருங்க. அதனால் வந்து ஹிப்புக்குன்னு நம்ம தனியாக அளவு வைக்க தேவையில்ல. அந்த ஃப்ரண்ட் பீஸை போட்டு பேக் பீஸ் எடுத்துக்கலாங்க. பேக் பீஸ்க்கு எக்ஸ்ட்ரா வந்து நமக்கு பட்டி துணி வேணும். அதனால் பட்டி துணிக்கு வந்து ஹூக்கு பட்டி ஐ பட்டிக்கு வந்து 2 இன்ச்சுக்கு விட்டுட்டு நம்ம இந்த ஃப்ரண்ட் பீஸை போட்டு மார்க் பண்ணிக்கலாம். பேக்குக்கு எல்லாமே இதே அளவு தான். ஃப்ரண்ட்டு நெக்கை விட பேக் நெக்கு கொஞ்சம் மேலே ஏறி வரும். பட்டுப்பாவாடை ப்ளவுஸில் வந்து பேக் நெக்கு 2 இன்ச்சு ஏற்றுக்குறாங்க. அதனால் இதில் வந்து 2.5 இன்ச் வைக்கிறோம். ஏன்னா சட்டை போடும் பொழுது பாடி துணி மேலே தெரியாமல் இருக்கணும் அப்படிங்கிறக்காக சட்டையிலேருந்து நம்ம இறக்கி வைக்கணும். அதனால் சட்டைக்கு 2 இன்ச் அப்படின்னா பாடி தட்டுக்கு நம்ம 2.5 இன்ச் வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம பாடி வெட்டியாச்சு. இந்த பாடியை வந்து நம்ம பாவாடையில் சுருக்கு பிடிச்சி இந்த பாடி ரெடி பண்ணி இந்த பாடியையும் பாவாடையும் நம்ம அட்டாச் பண்ணோம்னா பட்டு பாவாடை வேலை முடிஞ்சுதுங்க. அது எப்படின்னு நான் இன்னொரு வீடியோ போடுறேங்க. Thank you.